வணக்கம். Rama Govind ஆன்மீகம் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, சுபகாரியத்தில் எதுக்கு அஷ்டமி நவமின்ற வரும்போது சுபகாரியம் செய்ய மாட்றாங்க, எதுக்காக அந்த நாளில் மட்டும் தவிர்க்கிறாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். பூலோகத்தில் இருக்கும் அனைத்து உயிரினங்களுக்கும் தேவையான சக்திகளை பாகுபாடு இல்லாமல் வழங்கும்படி சூரியனுக்கும் சந்திரனுக்கும் தனித்தனி காலக்கணக்கை சிவபெருமான் உருவாக்கினார். அதன்படி சூரியனும் சந்திரனும் தங்கள் பணியை செய்து வந்தபோது சந்திரன் தனது வேலையை சரியாக செய்யாததால் சந்திரனை ஒழுங்காக வேலை செய்யும்படி சிவபெருமான் எச்சரிக்கை விடுத்தார். அப்போது சந்திரன் தனக்கு சிறிது ஓய்வு வேண்டும் என கூறியதால் சந்திரனுக்கு சிறிது நேரம் ஓய்வெடுத்துக்கொள்ள அனுமதி வழங்கியதுடன் பணி நேரத்தில் ஏமாற்றாமல் இருப்பதற்காக சந்திரனை கண்காணிப்பதற்கு சிலரையும் நியமித்தார். அதற்காக 16 பேரை தோற்றுவித்து அதில் அமாவாசை பௌர்ணமி தவிர்த்து பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்த்தி அப்படின்னு 14 பேருக்கு சிவபெருமான் பெயரிட்டு அவர்கள் அனைவரும் பூலோகத்தில் திதி என்னும் பெயரில் அழைக்கப்படுவீர்கள் என்றார். சிவபெருமான் இவ்வாறு பேசிக்கொண்டிருந்ததை அஷ்டமி நவமி மட்டும் இறைவனின் பேச்சை கவனிக்காமல் பேசிக்கொண்டிருந்தனர். அதை கண்ட இறைவன் அவர்களிடம் தான் சொல்வதை கவனிக்கும்படி கூறினார். அதன் பின்னர் அமாவாசையை தொடர்ந்து வரும் 14 நாட்கள் சுக்லபட்சம் எனப்படும் வளர்பிறை திதிகள் என்று அழைக்கப்படுது. பௌர்ணமியை தொடர்ந்து வரும் 14 நாட்கள் கிருஷ்ணபட்சம் எனப்படும் தேய்பிறை திதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லிக் கொண்டிருக்கும் போது இறைவனின் பேச்சை கவனிக்காமல் அஷ்டமி நவமி இருவரும் பேசிக்கொண்டிருந்தனர். இதை கண்டு கோபமடைந்த சிவபெருமான் அவர்களை பார்த்து, நான் எச்சரித்தும் நீங்கள் கண்டு கொள்ளவில்லை. எனவே மக்கள் உங்கள் இருவரையும் விலக்கி வைப்பார்கள். அந்த நாட்களில் எந்த நல்ல காரியங்களையும் தொடங்க மாட்டார்கள் என்றும் சாபமிட்டார். அதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த அஷ்டமியும் நவமியும் சிவபெருமானிடம் சாபத்தை திரும்ப பெற வேண்டினர். ஆனால் இறைவன் மறுத்துவிட்டார். இதையடுத்து பூலோக மக்கள் அஷ்டமி நவமி திதி நாட்கள் எந்த நற்செயலுக்கும் பயன்படுத்தாமல் விலக்கி வைத்தனர். பூலோகத்தில் தங்கள் இருவருக்கும் மதிப்பில்லாமல் போனதை நினைத்து இருவரும் கவலை அடைந்தனர். அஷ்டமி நவமி திதிகள் இழந்த பெருமையை பல்லாயிரம் ஆண்டுகள் கழித்து விஷ்ணு பகவான் தனது ராம அவதாரத்தின் போதும் கிருஷ்ண அவதாரத்தின் போதும் பெற்றுக் கொடுத்தது குறிப்பிடத்தக்கது. நன்றி.